சார், வண்டி வாகன பிரச்சாரம் பண்ணுறோம்ல, எல்லா ஜனங்களும் தானே ரோட்டில் நிற்பான், ஒருத்தன் கூட செருப்பு கட்டிங்களை அடிக்கலையே. அப்போ அதை ஏற்றுக்கிறான் தானே அர்த்தம்.
ம்.
தமிழர்கள் விழிப்புணர்வு கொள்கிறார்கள். இந்த தேர்தலில் வந்து திமுக தோக்கத்தால ஒன்றும் ஆட்சி கலைஞ்ச போகிறதில்ல.
ம்.
ஒரே ஒரு தடவை seeman இன்னும் கதை விட்டுங்கிறாருல வெளியில், அந்த கதைலாம் நடக்குதான்னு பாருங்கப்பா.
ம். ம்.
நீங்கள் நாங்கள் பொய் சொல்கிறோன்னு சொல்கிறீங்கல்ல, இதெல்லாம் நடக்காது, இவன் வந்து வெறுங்கரண்டி வச்சுருக்காங்க, எப்படி வேணாலும் ஆட்டலாம், நாங்கள் எண்ணெயை வச்சுருக்கோம், பக்குவமாக தான் ஆட்டுவோம்னு பெரிய ஆட்டிகள்லாம் சொல்கிறாங்கல்ல, நாங்களும் எண்ணெயோடு சட்டமன்றத்தில் எப்படி போய் ஆட்ட போகிறோம் அப்படின்னு ஒரு வாய்ப்பை கொடுங்க.
ம். ம்.
நீங்கள் இந்த வாய்ப்பை கொடுத்து இந்த அக்கா ஜெயிச்சு சட்டமன்றத்தில் போய் பேசலைன்னா, வெளியில் பேசுகிற அண்ணன் seeman பேசுறதெல்லாம் சட்டமன்றத்தில் போய் பேசலைன்னா 2026 எந்த தொகுதியிலும் நாம் தமிழருக்கு ஓட்டு போடாதீங்க.
ம்.
சீமானே நாளைக்கு வந்து கொஞ்சம் மாற்றி கீத்தி பேசினா கூட seeman பின்னாடி நிற்கிறவன் அடங்க மாட்டான்.
ம். ம்.
seeman இவர்களை கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ம்.
இவர்களாக இந்த அரசியலை பேச ஆரம்பிச்சுன்னா 36 லட்சம் பேர் 36 முக்கில் பேசுகிறாங்கன்னு வச்சுங்க, தமிழ்நாடு தாங்காது.
ம்.
இப்போ பிராமணன் தான் வந்து அடிக்கிறானா, அவன் தான் மிதிக்கிறானா, அதுதான் நான் ஒரு படி மேலேயே போய் சொல்லிட்டேன்.
ம். அவங்க கற்பிச்ச இதே புராணங்களை எதிர்த்து தானே திராவிட இயக்கங்கள் இவ்வளவு நாளா வந்தது.
ஒரு மசரும் இல்லை சார், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு சார்.
ம்.
வாய் எனக்கு கலராதீங்க, நான் கொஞ்சம் நாகரிகமாக பேசணும்னு நினைக்கிறேன், டென்ஷன் பண்ணாதீங்க.
சரி.
சனாதனம்னா இந்துன்றாங்க, இந்துனாலே சனாதனம்ன்றாங்க, நாங்கள் அதுக்கு எதிராக இருக்கிறோன்றாங்க. ஆனால் என் கட்சியில் 80 பேர் 85 பேர் அதான்றாங்க. இதை கேட்டோம்னா நம்மளை சங்கிம்பாங்க.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் வந்து உங்களோட ரொம்ப பாசமா இருந்ததெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அவங்களோட உழைப்பு நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த பரப்புரை மக்கள் மத்தியில போய் சேர்ந்துச்சா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. ஏன்னா கூட்டம் அங்கங்க நடந்ததே தவிர மக்கள்கிட்ட போய் நெருங்குனாங்களா சேர்ந்தாங்களான்றது இருக்கு.
சார், நாங்கள் ஈரோட்டில் உலாவுனதே மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் தானே சார்.
ம்.
நான் இங்கேருந்து போகும்போது நானும் அம்ஜித்தும் தான் போனோம், வேறு யாரும் கூட்டம் போகல.
ம். ம்.
ஏன்னா எதுக்கு ஒரு வண்டி வச்சு நான் அவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்னு சொல்லி போனேன் சார்.
ம்.
ட்ரெயினில் அந்த ஏசி கம்பார்ட்மெண்ட் தானே, கொஞ்சம் ஃபோன் பேசலான்னு அந்த ரெண்டு பெட்டிகளுக்கு இடையில இடம் இருக்கும்ல, வாஷ் பேசலாம் இருக்கும்ல, அங்கே நின்று ஃபோன் பேசிக்கிறேன் சார்.
ம். ம். ம்.
ஒரு ஆள் என்னை ரொம்ப நேரம் உத்து உத்து பார்த்துருந்தார். ஏதோ ஒரு அவரு கொஞ்சம் ஏதோ ஒரு பெரிய கம்பெனியில் டிஜிஎம்மாவோ என்னமோ இருக்காராம், டிஜிஎம்மா ஏதோ இருக்காருன்னு சொன்னார்.
ம். ம்.
பார்த்துட்டு அவர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் மூர்த்தி தானே?
ம்.
ஆமாம் நான் தாங்க. என்ன சார் இங்கே ஒண்டியாக நிற்கிறீங்க,
ம்.
என்னங்க பண்ணணும், ட்ரெயின் தானுங்க இது, என்ன பண்ணணும்? இல்லை இல்லை, இப்படி வந்து பெரியாரெலாம் இப்படி பேசுகிறீங்க, இப்படி வரீங்களே, என்னங்க அதுக்கு சும்மா நீயே பயங்காலி போட்டுரு பொழுது.
ம். ம்.
அப்போல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எங்கே சார் போகிறீங்க? ஈரோடு இடைத்தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு போகிறேன் சார். என்ன சார் இப்படி பேசிட்டு அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறேன்றீங்க?
ம்.
பார்த்துங்க சார். பார்த்தாங்க போகிறேன், அதெல்லாம் நான் பார்த்துப்போங்க.
ம். புரியுது.
அப்படிலாம் இல்லைங்க. நான் நம்ம கையில் இருக்கிற கத்தியோ துப்பாக்கியோ தானாக எடுத்து வச்சிடாதுங்க.
ம். ம். ம்.
அதாவது நம்ம கிட்ட இருக்கிற ஆயுதம் தானாக எடுத்து வச்சிடாது.
புரியுது. ம். ம்.
அதை இயக்கிற மன வலிமை நம்மக்கிட்ட இருந்தால் தான் அது சக்ஸஸ் ஆகுங்க.
புரியுது. ம்.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எல்லாம் யார் யார் தம்பி வந்தவன் போனவன் தானே, அதெல்லாம் பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
ம்.
அப்போ வெளியில் எப்படி ஒரு இமேஜ் இருக்குது பாருங்க.
ம்.
ஏய் பெரியாரே பேசினார், அதாங்க இதான் இதான் சென்னையிலேருந்து அப்படியே கிளம்பி கிளம்பி ஈரோடு போய் கடைசியில் சொன்ன மாதிரி ஈவேரா நகரில் கூட்டத்தை போட்டு,
ம்.
அதாவதுங்க நீங்கள் ஈவேரா மண்ணுன்றல அந்த ஏதோ நோட்டீஸ் கொடுத்தாங்க, பிரச்சனை கிரச்சனை, எத்தனை 3 பேர் 4 பேர் தானே,
ஆமா. நடந்து கை கலப்பு நடந்தது. ம்.
அவ்வளோதானே.
ம்.
இதானே உங்கள் ஸ்ட்ரென்த்து. அப்போ ஈரோட்டு மக்கள் உங்களை எங்களை ஏற்றுக்க தானே செய்யறான் சார்.
ம்.
இல்லைன்னா இவ்வளோ பேசுகிறோம்ல சார்,
ம்.
நாகரிகம் கடந்து கூட பேசணும் கூட நீங்கள் சொல்லுங்கள் சார், கட்டாமடான்னு பேசணும் கூட சொல்லுங்கள்.
சரி. ம்.
கல்லுகளை எடுத்து எவனும் அடிக்கலையாங்களே,
ம். மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்றீங்களா அந்த கருத்துக்கள தான்?
அப்புறம் என்ன?
ம்.
இதெல்லாம் எப்படி சார் பேச முடியும்?
ம். புரியுது.
சார் வண்டி வாகன பிரச்சாரம் பண்ணுறோம்ல, எல்லா ஜனங்களும் தானே ரோட்டில் நிற்பான்.
ம். ஆமா. ம்.
ஒருத்தன் கூட செருப்பு கட்டிங்களை அடிக்கலையா?
ம். புரியுது.
அப்போ அதை ஏற்றுக்கிறான் தானே அர்த்தம்.
ம்.
தமிழர்கள் விழிப்புணர்வு கொள்கிறார்கள் சார்.
ம்.
நாங்கள் சொல்கிற நியாயமான வாதத்தை அவன் ஏற்றுக்கிறான் சார். இப்போ நான் கூட அந்த கூட்டத்தில் பேசியிருப்பேன், சீமானே எல்லாம் பிரிவினைவாதி, அவர் தமிழர், அவர் இவருன்னு பேசுகிறாரு.
ம்.
ஐயோ ஈரோட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தான் ஏன் பேசுகிறோம்?
ம். ம்.
seeman வந்து இந்த தெருவிலே தமிழர்கள் இருக்கிறார்கள், இந்த தெருவில் உள்ள காத்தை காப்பாற்றணும், இந்த தெருவில் உள்ள கல்லை காப்பாற்றணும், ரோட்டை காப்பாற்றணும் நான் பேசுகிறாரு.
ம்.
தமிழகத்தில் இருக்கிற எல்லா வளங்களையும் காப்பாற்றணும்னா தமிழகத்தில் இருக்கிற பிற மொழியாளரையும் சேர்த்து தானே.
ம். புரியுது.
நாங்கள் ஒன்றும் அவ்வளவு பண்ணலையே. இப்போ நீங்கள் நாங்கள் சொல்கிறது இங்கே வந்து அந்த நான் மேடையில் பேசியிருப்பேன், இங்கே வந்து நாங்கள் வந்து வட இந்தியர்களுக்கு வரதை நாங்கள் எதிர்க்கல.
ம்.
ஒரு மைக்ரேஷன் என்பது இயல்பு, பிழைப்பை தேடி போடுவது என்பது இயல்பு.
புரியுது.
ஆனால் சிப்காட்டு பெருந்துறை சிப்காட்டில் 72,000 பேர் இருக்கிறார்கள், அதுதான் பிரச்சனை.
ம்.
72,000 பேர் தமிழகத்தில் இருக்கிற ஒரு 72,000 குடும்பங்களின் வாழ்வை அழித்திருக்கிறான்.
ம்.
2 பேரை 100 பேர் சேர்ந்து அடித்தான். தமிழகத்தில் இந்த கோயம்புத்தூரில் இந்த ஈரோடில் தமிழரை வேலைக்கு எடுக்காதுன்னு இந்திக்காரன் போராட்டம் பண்ணுறான்றதை சொல்கிறோம்ல.
ம்.
இந்திக்காரன் வந்து அந்த தெருவில் இருக்கிற பறையரை வேலைக்கு எடுக்காத, இந்த தெருவில் இருக்கிற முதலியாரை வேலைக்கு எடுக்காத, இந்த தமிழ்ச்சாதி எடுக்காதன்னா போராட்டம் பண்ணுறான்.
சரி.
ஏ மொத்தமாக தமிழ்நாட்டுக்காரன் எடுக்காதியா, அப்படி தானே பண்ணுறான்.
ம். ம்.
அதை சொல்லுகிற போது மக்கள் ஏற்றுக்கொள்ளத்தானே சார் செய்வான்.
புரியுது.
கரெக்டியா இருந்தாலும் கரெக்டாக தான் சொல்கிறானுவோ.
ம்.
கட்டாமடான்னு சொன்னாலும் ஏதோ கொஞ்சம் கரெக்டாக சொல்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்.
இதை வந்து இந்த சாலை இந்த கழிவுகளை விட்டுறான், போயிடுறான், வந்துடுறான். துபாய்க்கு வந்து முதலீடு எடுக்க போகிறேன்னு சொல்கிறாரு. இங்கே இருக்கிற நம்ம ஊர் நூற்பாலை ஓனர்லாம் வந்து ப்ரெஸ் மீட் வச்சு நாங்கள் வந்து உற்பத்தி 50% குறைக்க போகிறோம், எங்களுக்கு வட்டி விகிதம் 7லேருந்து 11% உயர்ந்து போச்சு அப்படின்னு சொல்கிறான்.
ம். ம்.
நீங்கள் பாருங்கள், நீங்கள் கண் முன்னாலே பாருங்கள், திருப்பூரில் இந்த ஈரோடு பகுதியில் இருக்கிற பல கம்பெனிகள் அஸ்ஸாமுக்கு போகுதுங்க, அண்ணன்மாரே தம்பிமாரே அக்காமாரேன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
இது அவன் பார்க்குறான்ல சார், அவன் ஊரில் அது நடக்குது இல்லை, அப்போ எப்படி எங்களை எதிரியாக பார்ப்பான் அவன்?
ம். ம். புரியுது.
ஓட்டு வேணா காசு வாங்கின்னு கம்நாட்டி போடலாம்.
ம்.
இந்த வாதம்ங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம் தானே.
புரியுது, புரியுது.
நம்ம இயல்பாக சொல்கிறோம்ல சார், ஆனால் ஒரு 200 ரூபா 500 ரூபா ஒரு காசாடா இவங்களுக்கு கர்மம் முடிச்சிருவாங்களா?
ம்.
ஒரு கோட்டரே 150 ரூபா, சாதாரண கோட்டை 150, அதில் ஒரு 10 எக்ஸ்ட்ரா வேறு 160ன்றாங்க.
ம்.
என்னங்க இப்படி பண்ணுறோன்னு பேசுகிறோம். ஒரு வீட்டில் 10 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, 10 500 5000 இல்லை, 5000ங்கிறது ஒரு காசு தானே
ம். புரியுது. ம்.
அப்படின்னு நாங்கள் கன்வின்ஸ் ஆகிக்கிறோம்ல.
ம்.
ஆனால் நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இந்த 5000 உங்களுக்கு பெரிய காசாக இருக்காதுங்க, நம்ம அடுத்த தலைமுறைக்காக நாங்கள் வரோங்க அப்படின்னு நாம் அந்த கன்வின்சிங் பண்ணுறோம்ல, அவன் உணர்வுகளை தானே நம்ம சொல்கிறோம்.
ம். புரியுது. ம். ம்.
அதான் நம்மளை எப்படி மக்கள் எதிர்ப்பாங்க?
ம். எப்பவுமே இல்லாத போது நீங்க முதல்ல தடாரஹீம் போறாரு, நீங்க போறீங்க, பின்னாடி சின்ன சின்ன இயக்கங்கள் வராங்க. நாம் தமிழர் எப்பவுமே இல்லாத போது புதுசா நிறைய இயக்கங்களோட கூட்டு வச்சு இந்த தேர்தலை சந்திச்சிருக்காங்க. நாம் தமிழரோட வெற்றி வாய்ப்பு அங்க எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
வெற்றி பெறணும்
ம். இந்த வாக்கு விழுக்காடு கூட 16 விழுக்காடு வரும், 35,000 வாக்குகள் பெறும்னு சொல்லியிருக்காங்க.
சார். வெற்றி என்பது அவ்வளவு எளிதல்ல சார்.
ம்.
ஏன்னா இயல்பாக அவனை ஓட்டு போட விட்டான்னு வச்சுங்களேன், நானாக ஓட்டு போட்டுருவாங்க சார்.
சரி. ம்.
மக்கள் நிச்சயமாக நாம் தமிழரை வெற்றியடை செய்வாங்க சார். நான் அதை தான் சொன்னேன், இந்த தேர்தலில் வந்து திமுக தோக்கத்தால ஒன்றும் ஆட்சி கலைஞ்ச போகிறதில்ல.
ம். ம்.
ஒரே ஒரு தடவை seeman இன்னும் கதை விட்டுங்கிறாருல வெளியில், அந்த கதைலாம் நடக்குதான்னு பாருங்கப்பா.
ம். ம்.
நீங்கள் நாங்கள் பொய் சொல்கிறோன்னு சொல்கிறீங்கல்ல, இதெல்லாம் நடக்காது, இவன் வந்து வெறுங்கரண்டி வச்சுருக்காங்க, எப்படி வேணாலும் ஆட்டலாம், நாங்கள் எண்ணெயை வச்சுருக்கோம், பக்குவமாக தான் ஆட்டுவோம்னு பெரிய ஆட்டிகள்லாம் சொல்கிறாங்கல்ல, நாங்களும் எண்ணெயோடு சட்டமன்றத்தில் எப்படி போய் ஆட்ட போகிறோம் அப்படின்னு ஒரு வாய்ப்பை கொடுங்க.
ம். ம்.
நீங்கள் இந்த வாய்ப்பை கொடுத்து இந்த அக்கா ஜெயிச்சு சட்டமன்றத்தில் போய் பேசலைன்னா, வெளியில் பேசுகிற அண்ணன் seeman பேசுறதெல்லாம் சட்டமன்றத்தில் போய் பேசலைன்னா 2026 எந்த தொகுதியிலும் நாம் தமிழருக்கு ஓட்டு போடாதீங்க.
ம். புரியுது.
இதை விட எப்படி சார் கேட்க முடியும்?
ம். புரியுது சார், புரியுது.
இப்படி கேட்டிருக்கோம். என்ன அதாவது மானம் முக்கியமா, தன்மானம் முக்கியமா, வயிறு நிரம்புறது முக்கியமான பல பேர் இருக்காங்க.
ம். ம்.
இவெல்லாம் வசதி வாய்ப்போடு வயிறு தான் முக்கியம்ன்றான். ஏழ்மையில் இருக்கிற மக்கள் நம்ம அவங்கள என்ன சொல்ல முடியும்? நான் சொல்கிற மாதிரி 5000 பெரிய காசு தானே.
புரியுது.
ராமாண்டான்னா ராவணாண்டான்னு ஒரு பழமொழி தெரியும். வேண்டான்னாப்பா நம்ம வந்து உழைச்சாதான்ப்பா கஞ்சிங்கிறாங்கல்ல, அது அவங்க பாலிசி.
ம். ம்.
ஏங்க அப்படிலாம் இல்லைங்க, உழைச்சா தான் கஞ்சி தான். ஆனால் அந்த கஞ்சி மானமுள்ள கஞ்சியாக இருக்கணும், நியாயமான கஞ்சியாக இருக்கன்றதுக்காக தான் நாம் தொடர்ந்து போராடுறோம்.
ம்.
பார்ப்போம்.
நீங்க ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. இந்த ஆதரவு 2026 வரைக்கும் தொடருமே ஆனால் seeman உங்களை அழைத்து ஒரு தொகுதியில நீங்க போட்டி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்னா நீங்க அதுக்கான ஏத்துப்பீங்களா, நிப்பீங்களா? அதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குங்களா?
என்னப்பா நீங்கள் திருமாவளவன்கிட்ட கேட்குற மாதிரி கேட்குறீங்க. தொடர்ந்து நீங்கள் திமுக கூட்டணியில் நீடிப்பீர்களா?
ம்.
சார், இது வந்து ஒரு கருத்தியல் ஒற்றுமை.
சரி.
நான் அந்த கூட்டத்தில் பேசுகிறேன் பாருங்க, சீமானே நாளைக்கு வந்து கொஞ்சம் மாற்றி கீத்தி பேசினா கூட seeman பின்னாடி நிற்கிறவன் அடங்க மாட்டான்.
ம். ம். ம்.
seeman இவர்களை கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ம்.
இவர்களாக இந்த அரசியலை பேச ஆரம்பிச்சுன்னா 36 லட்சம் பேர் 36 முக்கில் பேசுகிறாங்கன்னு வச்சுங்க, தமிழ்நாடு தாங்காது அப்படின்னு சொன்னல.
ம். புரியுது.
அது நாளை பார்ப்போம்.
இந்த கூட்டணி அந்த மாதிரி எதுவும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
அப்படிலாம் இல்லை இல்லையா?
ம்.
அப்படி எப்படி நம்ம வந்து இதை பிரேக் பண்ண முடியும்?
ம்.
நானும் தமிழன் தானே சார்.
புரியுது.
காலம் இப்போ நீங்கள் இது நாள் வரை நான் வந்து பெரும்பாலும் சீமானுக்கு ஆதரவாகத்தான் பேசுவேன்.
ம். ம்.
அதே மாதிரி திராவிடத்துக்கு யார் எதிராக பேசினாலும் ஆதரவாக பேசுவேன். வெளிப்படையாக சொல்லுறேன், அண்ணாமலை பேசுகிற கருத்தை கூட நான் பல தடவை ஆதரித்து என்னோட பார்வையில் அந்த கருத்தை பேசியிருப்பேன் இல்லையா?
ம். ம். புரியுது.
அதால் இப்போ இவ்வளோ நாள் சீமானை ஆதரித்து பேசணும்.
ம்.
ஒரு சில பொது நிகழ்ச்சிகளில் சீமானோடு சந்திப்பு நடந்திருக்கோம்.
ம்.
seeman கூப்பிட்டு நான் கலந்து கொண்ட நிகழ்வுன்னா அந்த குறிஞ்சாங்குளம் நினைவு நாளுக்கு ஒன்று அவர் கூப்பிட்டாரு, கலந்தாங்க. அப்புறம் இந்த ரெட்டமலை சீனிவாசன் மணிமண்டபத்துக்கு வரும்போதெல்லாம் தகவல் வரும், போய் நிற்பேன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
இதுவரை நீ வந்து நாம் தமிழர் மேடையில் நான் ஒன்றும் பெருசாக பெரிய கூட்டங்களில் ஏறி பேசினதில்லை.
சரி. சரி.
நான் சொன்னேன்ல முன்னாடி, காலம் சிலவர்களை தீர்மானிக்கும்.
ம். ஆமா.
நாம் அதுக்கு எதிராக ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அதனால் அது காலம் தீர்மானிக்கும்.
சீமானோட கருத்துக்களை ஆதரிக்கிறேன்னு சொல்றீங்க. seeman வந்து பாப்பான்
ஏங்க சீமானே ஆதரிக்கிறேன்றா அப்புறம் seeman கருத்துக்களை ஆதரிக்கிறேன்.
இல்ல, இந்த கருத்தை ஆதரிக்கிறீங்களா?
ஒரு படி தாண்டி போய் சீமானே ஆதரிக்கிறேங்க.
ம். பாப்பான் சாதி பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்ற கருத்தையும் நீங்க ஆதரிக்கிறீங்களா?
ம் ஒரு காலத்தில் பார்த்துருக்கலாம், இப்போல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
இப்போ எந்த பாப்பா எங்களை வந்து ரோட்டில் வந்து நிற்கிறான் மறிச்சு?
இல்ல சார், நீங்க தெலுங்கர்களை எதிர்க்கிறேன், திராவிடர்களை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு பாப்பான் கிட்ட போய் நிக்கிறாரு seeman அப்படின்ற கேள்வியும் எழுது.
சார்? இந்த பாப்பானை வச்சு தான் சார் எங்களை பார்ப்பனர்களை வைத்து தான், அதுவும் பார்ப்பனர்கள்லாம் அது பறையர்கள், பிராமணர்கள் தான் அவங்க.
ம். ம்.
பிராமண அரசியலை பேசி பேசி தான் சார் இங்கே எல்லாமே முட்டா கம்நாட்டியாக மாற்றி வச்சுருக்கான்.
ம்.
ஏன் உனக்கு இது கிடைக்கல? இந்த பிராமணர்களுக்கா தெரியுமா? ஐயோ அவன் எங்கேயோ ஒரு 3% அதில் முக்கால்வாசி பேர் எங்கேயோ வெளிநாட்டுக்கு போய் தொலைஞ்சான். நீ வேற ஒன்றும் அந்த பூச்சாண்டியே காட்டிக்கிற. இந்த சமூகத்தில் 2 சமூகங்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க. ஒன்று பார்ப்பனர்கள், பார்ப்பனர் அதாவது பிராமணர் அல்லாதோர் சங்கம், இன்னொன்று நாங்கள் அல்லாதோர் பிரச்சனை.
ம். ம். ம்.
அதெல்லாம் இப்போ மாறிடுச்சு சார்.
சரி.
எந்த பிராமணனும் நேரடியாக வந்து நம்ம பண்ணுறதில்ல.
ம்.
சரி, நான் என்ன சொல்கிறேன், அப்படியே பண்ணுறான்னு கூட வை சார், பிராமணர்கள் பண்ணுறாங்க, ஆட்சி அதிகாரம் உங்ககிட்ட இருக்குல்ல, இருக்கா இல்லையா?
ம். ம்.
நான் சொல்லினாங்க 60 வருடமாக திராவிட ஆட்சி, திராவிட பிடியில் தமிழகம் இருக்கிறதுன்றீங்களா?
ம்.
ஏன் கழட்டி மாற்ற வேண்டித்தானே? இந்த பார்ட்ஸ் சரியில்லைன்னா நீ ஒரு புதுசாக ஒரு பார்ட்ஸை போட்டு எல்லா பிராமணரும் இறக்கிட்டு பொறையனையோ வேறு தமிழ் சாதியோ தூக்கி நிறுத்த வேண்டியதானே?
புரியுது. ம். ம். புரியுது.
இவங்களுக்கு ஒரு அரசியல் தேவைப்படுறாங்க. ஏன் உனக்கு ஏன்பா சோறு கிடைக்கல?
ம்.
இந்த பிராமணிசம் நம்ம சோறை தடுத்துருக்கு.
சரி. அவர் இன்னொன்னு
ஏன் 23C ஏன் லேட்டாக வருது?
ம்.
பிராமணியம் 23C லேட்டாக வருது.
ம்.
பேசு. டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் சிவசங்கர் இல்லை, பிராமணியம் தான் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர்.
ம். ம்.
ஏன் 29C ஓட்டை ஆகுது, பழைய பஸ் ஆகுது? பிராமணியம் புது பஸ் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது.
ம்.
உருட்டுங்க, என்ன வேணாலும் உருட்டுங்க உங்களுக்கு.
புரியுது. இன்னொன்னு சொல்றாரு, 3% இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் பிராமணர்கள் அவங்க அடிச்சா திருப்பி அடிக்க மாட்டாங்க, ஆனா அந்த 30% இருக்கிறானே இவன் திராவிடன், இவன் தான் நமக்கு எதிரின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது RSS சித்தாந்தமா, RSS கருத்தால இருக்கு சார்.
சார் யார் கருத்து சொல்கிறான்னு விடுங்க, அந்த கருத்து சரியா தப்பா அதை மட்டும் பேசுங்க.
இல்ல 3 விழுக்காடு பார்ப்பனர்கள் அதுக்குன்னு நாம் தமிழர் ஏத்துக்கணுமா?
ஏத்து ஏங்க, அதாவதுங்க இந்த கருத்து சரியா தப்பாங்க அதை பேசுங்க.
ம். சரி.
இப்போ பிராமணன் தான் வந்து அடிக்கிறானா, அவன் தான் மிதிக்கிறானா, அதுக்கு தான் நான் ஒரு படி மேலேயே போய் சொல்லிட்டேன்.
ம். அவங்க கற்பிச்ச இதே புராணங்களை எதிர்த்து தானே திராவிட இயக்கங்கள் இவ்வளவு நாளா வந்தது.
ஒரு மசரும் இல்லை சார், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு சார்.
ம்.
வாய் எனக்கு கலராதீங்க, நான் கொஞ்சம் நாகரிகமாக பேசணும்னு நினைக்கிறேன், டென்ஷன் பண்ணாதீங்க.
சரி. சரி.
1950 ஜனவரி 26 இந்திய பாராளுமன்றத்தில் இந்திய அரசியல் சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு இன்றிலிருந்து இந்த சட்டம்தான் இந்தியாவை ஆளும்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட், ஒவ்வொரு அசைவும் இந்த சட்டத்தின்படி தான் நடக்கும்னு சொல்லியாச்சு சார்.
ம். புரியுது.
இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது உரிமையோ கடமைகளோ உரிமைகள் மறுக்கப்பட்டால் ஒவ்வொரு தனிப்பட்டவனும் ஒரு ஒரு இண்டிவிஜுவலும் நீதிமன்றத்தை போய் அணுகி ரெமெடி தேடலாம்னு சட்டத்தை கொடுத்துட்டாங்க சார்.
ம். புரியுது. ம். ம்.
சட்டத்தை கொடுத்துட்டாங்க சார். நல்ல தண்ணியை கையில் கொடுத்துட்டானுங்க.
ம்.
இன்னமும் நீங்கள் சாக்கடை தண்ணியை பார்த்துக்கின்னு ஐயோ சாக்கடை ஓடுது சாக்கடை ஓடுது, இது எப்படி குடிக்குது இது எப்படி குடிக்குதுன்னு நான் என்ன சொல்கிறது?
ம்.
உங்கள்கிட்ட நல்ல தண்ணி இருக்குல்ல, அதை பயன்படுத்துங்க.
புரியுது. ம்.
நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த கிராமிக்கல் சிஸ்டம் இருக்குல்ல, ஒரே நாளில் எம்ஜிஆர் ஒழித்தார்.
ம்.
ஒரே நாள்.
ம்.
எல்லாருக்கும் எல்லா அந்த கணக்கு புல வீட்டு முன்னாடியே போலீஸ் போய் நிற்குது, ஏய் விட்றா கணக்கை விடுடா அப்படின்னு எல்லா கணக்கும் வந்து அரசு கணக்குகள் நிலப்பதிவேடுகள் பறிமுதல் செய்யப்பட்டு விஏஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ன்றோம்ல, அந்த சிஸ்டத்தை உருவாக்கினார்.
ம். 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 புரியுது.
இதுதான் முதல்வரின் பொறுப்பு, பதவி, அந்த வாய்ப்பு எல்லாத்தையும் வச்சுக்கின்னு அப்புறம் அது இல்லை அது இல்லை அது இல்லைன்னா அப்புறம் நான் என்ன சொல்றது?
ம். ம். நேற்று வந்து உதயநிதி கிட்ட பெரியார் குறித்து seeman விமர்சிக்கிறாருன்னு சொன்னதுக்கு சீமானுக்குலாம் நான் பதில் சொல்ல முடியாதுன்ற மாதிரி கடந்து போயிருக்காரு. ஸ்டாலின் அவர்களும் சீமானை பெருசா பொருட்படுத்தி ம்.
கேள்வி நிறுத்துங்க. கேள்வி கேட்கணும் கொஞ்சமாவது ஏதாவது வேணாம்.
ம்.
சொல்லுங்கள்,
புரியுது.
வேணுமா வேணாமா?
ம்.
சார் சட்டியில் இருந்தால் தான் சார் அகப்பையில் வரும். எடுத்து ஊற்று எடுத்து ஊற்றுற எங்கே சார் ஊற்றுவாங்க?
சார் அவங்க நாங்க கன்சிடர் பண்ணல சீமானன்னு சொல்றாங்க சார்.
இல்லைன்னா அப்படியே 10 பக்கத்துக்கு பேசிடுவீங்க.
ம்.
அதை கடந்து போகணும் சார். சும்மா வேற யாருன்னா போய் கேளுங்களேன் சார்.
ம்.
அவங்க தான் ஏதாவது கேள்வி கேட்டால் நீயே சொல்லிக்கன்றாரு.
ம்.
என்ன அவருக்கு என்ன அவரை பற்றி தெரியும்?
இல்ல மற்ற விஷயங்களெல்லாம் பேசுறாரு, சனாதனத்தை பத்தி பேசுறாரு, மற்ற கருத்துக்கள் எல்லாம் பேசுறாரு, பாஜகவை எதிர்த்து பேசுறாரு.
சனாதனத்தை பற்றி பேசுகிறாருன்னா அதான் நான் பேசலன்ட்டார்ல, அமைச்சராக பேசலை அப்படின்ட்டார்ல.
ம். ம்.
சார் இந்த சனாதன வார்த்தையை தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க சார்.
ம்.
சனாதனம்னு சொல்கிறவங்க எல்லாரும் என் கட்சியில் 80 பேர் இந்து, உங்கள் கட்சியில் 90 பேர் இந்துன்னு சொல்கிறாங்கல்ல.
ம். ம். ம்.
இந்துன்னா சனாதனம்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க.
புரியுது.
ஒரே குழப்பமாகுது இல்லை? சனாதனம்னா இந்துன்றாங்க, இந்துனாலே சனாதனம்ன்றாங்க, நாங்கள் அதுக்கு எதிராக இருக்கிறோன்றாங்க. ஆனால் என் கட்சியில் 80 பேர் 85 பேர் அதான்றாங்க.
ம்.
இதை கேட்டோம்னா நம்மளை சங்கிம்பாங்க
ம். ஈரோடு இடைத்தேர்தலில் ரிசல்ட் எப்படி வரும்னு சொல்லிட்டு ஸ்டாலின் கேட்டதுக்கு 8ஆம் தேதி தேர்தல் முடிவுகள், அந்த முடிவுகள் உங்களுக்கு பதில் சொல்லுன்ற மாதிரி அவரும் சொல்லிட்டு போயிருக்காரு. சீமான்ற வார்த்தையை திராவிட கழகத்துல இருக்கிற முதன்மை தலைவர்கள் பயன்படுத்த மறுக்கிறாங்க.
சார். இப்போ சார் 8ஆம் தேதி ஓட்டு என்றாங்க சார்.
ம்.
7ஆம் தேதி சார் ரிசல்ட்டு சொல்ல முடியும்?
சரி.
8ஆம் தேதி எண்ணி தான் சார் சொல்ல முடியும்.
ம்.
இது ஒரு பதிலா சார்? இது
ம். இல்ல அவர் ஒரு சுயேட்சை வேட்பாளரை தான் நாங்க பாக்குறோன்ற மாதிரி அவங்க கருத்து சொல்றாங்க.
நேரடி போட்டி வந்ததா இல்லையா?
ம்.
டிபேட் பண்ணுற அளவுக்கு வந்து நிற்கிது இல்லை?
சரி.
ரெண்டு தான்.
ம்.
இப்போ ஏடிஎம்கே விட நாம் தமிழர் பெரிய கட்சியா சொல்லுங்க?
இல்ல.
பிஜேபி விட நாம் தமிழர் எல்லா வசதி வாய்ப்புகளும் உள்ள கட்சியா?
இல்ல. ம்.
ஆனால் காலம், அந்த காலச்சக்கரம் கொண்டாந்து நிறுத்திருக்குல்ல.
ம். புரியுது.
ரெண்டு பேரும் சண்டை போட்டு வாங்க முதல்ல, ரெண்டு சித்தாந்தம் மோதிக்கின்னு வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு காலம் நிறுத்திருக்குல்ல.
ம். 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 புரியுது.
அவ்வளோதான்.
ம். திருப்பரங்குன்றத்துல பெரிய விவகாரம் போயிட்டு இருக்கு. இந்து மக்கள் கட்சி எல்லாம் சேர்ந்து அங்க ஒரு பெரிய போராட்டத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. 144 தடை உத்தரவும் போட்டிருக்காங்க. என்ன நடக்குது சார் அங்க? என்ன பிரச்சனை அங்க போகுது?
இல்லை அது நான் பார்த்தேன். அது என்ன மாடை வெட்டம் மாடை வெட்டம் கோழியை விட்டு நாங்கள் வந்து போய் பண்ணுறாங்க.
ம்.
அங்கே வந்து ஏற்கனவே அங்கே முருகன் கோயில் இருக்குது, சிவன் கோயில் ஒன்று இருக்குது போல இருக்குது.
ம்.
இதையெல்லாம் வந்து அரசு கொஞ்சம் சரியாக பார்த்து நடவடிக்கை பண்ணணும்.
சரி.
இது தேவையில்லாமல் ஒரு பதட்டம் தானே.
ம். ம்.
அங்கேயே போய் பிரியாணி தின்றது, நாங்கள் தின்னோன்னு சொல்கிறது.
ம். ம். இல்லை திட்டமிட்டு அவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் மீது இந்து மக்கள் கட்சி சார்ந்தவங்கெல்லாம் சொல்றாங்க.
இல்லை, நீங்கள் இப்போ இஸ்லாமியர் கேட்டால் இவங்கன்னுவாங்க சார்.
ம்.
ஒரு பெரும்பான்மை மக்களின் உணர்வுக்கு நம்ம மதிப்பு அளித்து தான் சார் ஆகணும்.
சரி.
ஆனால் இங்கே பெரும்பான்மையும் சிறுபான்மையும் அடித்து கொண்டால் பணப்பான்மையோடு நாம் வந்து கொஞ்சம் வசதி வாய்ப்பாக இருக்கலாம்னு சில திட்டங்கள் வகுக்கப்படுது.
ம்.
அதால் இது வந்து கொஞ்சம் ரெண்டு பேரும் பேசி தான் இதை தீர்த்துக்கணும்.
ம்.
அரசாங்கத்தின் கையில் விடுறதை விட இந்த சைடு இருக்கிறவங்களும் இந்த சைடு இருக்கிறவங்களும் பேசி ஒரு சுமூக தீர்வை கொண்டு போகணும்.
புரியுது. ம்.
நாட்டில் எப்பவுமே பதட்டமாக இருக்கக்கூடாது சார்.
ம். ம். ம்.
காலைல ஆஃபீஸ் கிளம்பி போனோம்னா சாயந்தரம் வீட்டுக்காரர் ஆஃபீஸ் வந்துடுவார், வீட்டுக்கு வந்துடுவாருன்னு நினைக்கணும் சார்.
ம். புரியுது.
ஐயோ என்ன நடக்குமோ, இது என்ன நடக்குமோ, அப்படியாக்கும் இப்படியாக்கும், ஊரெல்லாம் சண்டை, 4 கொலை நடக்குது, 5 கற்பழிப்பு நடக்குது, நம்ம குழந்தை இப்போ பள்ளிக்கூடம் போய்க்குது, நம்ம குழந்தை காலேஜ் போய்க்குது, அந்த குழந்தை வர வழியே வழிமேல் விழி வைத்தெல்லாம் காத்திருக்க முடியாது சார்.
ம். ம்.
இயல்பாக அது வேலையை அது செய்யணும் சார்.
ம். புரியுது.
அதற்கு இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து நம்ம தான் நம்ம பிரச்சனையை பேசி தீர்த்துக்கணும். நம்ம வந்து மூணாவது ஆளுக்கு கூப்பிட்டா இந்த குரங்கு அப்பத்தை பங்கு போட்ட கதையாயிடும்.
ம். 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 ம்.
அதை பார்த்து கொஞ்சம் ரெண்டு தரப்பும்
புரியுது சார். தவெகவோட 2ஆம் ஆண்டு அவங்க அடியெடுத்து வச்சிருக்காங்க. இந்த 2ஆம் ஆண்டுல ஆதவ் அர்ஜுன்லாம் உள்ள வந்திருக்காரு, நிர்மல்குமார் உள்ள வந்திருக்காரு, ராஜ்மோகன் உள்ள வந்திருக்காரு. தவெகவுக்கு இது ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்குமா? ஆதவ் அர்ஜுன் தேர்தல் வியூக பொதுச் செயலாளர்ன்ற ஒரு பொறுப்பை, முக்கிய பொறுப்பை கொடுத்துருக்காங்க.
இருக்கட்டும், நல்ல விஷயம் தானே சார்.
விசிகாவில இருந்து வெளியே வந்துட்டு திரும்ப அங்க போயிருக்காரு. அது எப்படி?
சார் நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்கிறேன், நீங்கள் என்ன பழைய காலம்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனுங்கிறது வந்து திமுகவின் ப்ராடக்ட்.
ம். ம்.
திமுக தான் வந்து விசிகாவில் விடுது.
சரி.
விசிகாவிலேருந்து அவர் போனார்னா தவெக போவார் அப்படின்னு நான் ஆரம்பத்தில் சொன்னேன். தவெக போவார். அவருக்கு ரெண்டு என்ன சொல்கிறது, ரெண்டு செயல் திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஒன்று, அது பேர் நான் நடிகர் பேர் விஜய்.
விஜய்.
விஜய் அவர்களை தனியாக நிற்க வைக்கணும்.
ம்.
அப்படின்னா விஜய் திமுக கூட்டு வரணும்.
ஓ!
இந்த ப்ராஜெக்ட் தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
சரி. மன்னராட்சின்லாம் சொல்லி விமர்சிக்கிறாரு அவரை நீங்க எப்படி?
அப்படிலாம் தான் சொல்லுவாங்க. அப்புறம் நாங்கள் சொல்லலையா, திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை, அதுவும் திமுக சேரி நிரந்தர எதிரி, கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும், ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவனும் கருணாநிதிக்கு எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னு பேசிட்டு அப்புறம் அம்பேத்கர் சொல்வது வாழும் அம்பேத்கர் அவருன்னு சொல்லலையா?
ம். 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 புரியுது. புரியுது.
அரசியல் எல்லாம் சகஜம் சார். சார் என் மேலே அப்போ தான் நம்பிக்கை வரும்.
ம்.
ஆதவ் அர்ஜுன் மேலே நம்பிக்கை வரணும்ல சார்.
புரியுது.
அவர் திமுக திட்டம் தானே நம்பிக்கை வரும்.
ம்.
அப்புறம் சார் நாஞ்சில் சம்பத் மாதிரி ஆளுங்கெல்லாம் அவன் கனிமொழி அக்கா வந்து அந்த எம்பி குழுவோட போகிறாங்க சார்.
ம்.
நான் என் கண்ணால் பார்த்தேன் சார். கண்ணால் பார்த்து காரி துப்பணும் சார்.
ம்.
மயிலாப்பூரில் பொதுக்கூட்டம் சார்.
சரி.
ஏன் 10 எம்பிக்கள் கூட ஏன் கனிமொழி போகுது, ஏன் அதுக்கு தான் போகுமா அப்படின்னு ஒரு கேவலமாக ஒரு செய்கையை காட்டுறான்.
ம்.
ஏய் நாய, உன் வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க, என் வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க, கூட்டத்தில் பெண்கள் இருக்காங்க.
ம்.
ஒரு நாகரிகமானா
ம்.
புரியுது.
சார். அது மக்கள்கிட்ட அது கரெக்டாக ப்ராப்பராக டெலிவரி ஆகலைன்னு உடனே திரும்பவும் அதை சொல்லி ஒரு சைகை காட்டுறான் சார், கோன்னு சிரிக்கிறான் சார்.
ம்.
இந்த அரசியலை எவ்வளோ கேவலப்படுத்தி வச்சிருக்காங்க தெரியுதா?
புரியுது.
அவன் இன்னைக்கு வந்து திமுக கூட இருக்கானா இல்லையா?
இருக்கு இருக்கு.
அவன் சார், அவன் இல்லை, அவர் நாஞ்சில் சம்பத்தை கூட நான் தப்பு சொல்ல சார்.
ம். ம்.
அவரை சேர்த்து வச்சு மேடை ஏத்துறீங்களே திரும்பவும், உங்க தரம் என்ன சார்?
ம். ம். புரியுது.
இப்படிதான் சார் தரம் கெட்டு போயிருக்கு தமிழ்நாடு அரசு.
இப்போ ஆதவ் வந்து விஜயை பலவீனப்படுத்த தான் அங்கே போயிருக்காருன்னு சொல்ல வரீங்க.
பலவீனப்படுத்துவதற்கு இல்லை, அவர் ஒன்றும் தனியாக நிற்கணும், இல்லை திமுக கூட வரணும்.
ம். புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.